Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubyma Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ருசியான பாரம்பரிய உணவு பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்லிதா. இது எல்லாரும் இப்போ மறந்துட்டாங்க. இந்த மல்லிதா ரொம்ப ருசியாக இருக்குங்க, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதை நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். கோதுமை மாவு ரெண்டு கப்பு, தேங்காய் துருவல் ஒரு கப்பு, ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூனு, சர்க்கரை கால் கப்பு, உப்பு தேவையான அளவு. இந்த மல்லிதா செய்யறதுக்கு நம்ம எண்ணெயே யூஸ் பண்ண போகிறது இல்லைங்க, தண்ணியில் தான் வேக வச்சு எடுக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து துருவி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு ஏலக்காய் எடுத்துக்கோங்க, அதை நல்லா தட்டி வச்சுக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, அதில் ரெண்டு கப்பு கோதுமை மாவு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு எடுத்து நல்லா தூவி விட்டுட்டு கையில் நல்லா பிணைஞ்சி விட்டுக்கோங்க. தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்குங்க சப்பாத்தி மாவு பதத்தில். சப்பாத்திக்கு மாவு உருட்டுவோம்ல, அதே மாதிரி நல்லா மெல்லிசாக உருட்டி எடுத்துக்கோங்க. இது மாதிரி ரவுண்டாக நல்லா மெல்லிசாக உருட்டி எடுத்துக்கோங்க. இதை இப்போ சின்ன சின்ன ரவுண்டாக கட் பண்ண போகிறோம். அதுக்கு சின்ன டிஃபன் பாக்ஸ் மூ மூடி டிஃபன் பாக்ஸு இல்லைன்னா நான் வந்து இப்போ இந்த குடுவை வச்சு கட் பண்ணுறேன், குழம்பு குடுவை. இது போல் சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஸ்டவ்வில் கடாய் வச்சு அதில் பாதி அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றினதுக்கப்புறமா தண்ணி கொதிநிலை வர வரலும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ தண்ணி கொதிநிலை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒவ்வொன்றா எடுத்து உள்ளே போடுங்க. உள்ளே போட்ட உடனே அந்த எல்லாமே போய் உள்ளே போய் படுத்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறமா அது மேலே எழும்பி வருங்க. மேலே எழும்பி வந்ததுக்கப்புறமா அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். கரண்டி எல்லாம் போட்டு இப்போ கலக்கிறாதீங்க. அது வெந்ததுக்கப்புறமா அதுவே தானாக மேலே எழும்பி வந்துடும். மேலே மிதக்க ஆரம்பிக்கும். இப்போ மேலே வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒவ்வொன்றா மேலே மிதக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொன்றா அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். மெதுவாக நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் விடுங்க. இப்போ எடுத்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க.
இதே போல் எல்லாத்தையும் போட்டு வேக வச்சு எடுத்துருங்க. எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. இப்போ சூடாக இருக்கும் போது ஏலக்காய் பொடி, தேங்காய் பூ, சர்க்கரை போட்டு உடனே சூடாக கிளறி எடுத்துக்கோங்க. நான் மூணு ஸ்பூன் சர்க்கரை போடுறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஸ்வீட் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன், டீஸ்பூன் போட்டிருக்கேன். நான் இப்போ சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கேன். நாட்டு சர்க்கரை கூட நம்ம போட்டுக்கலாம், அது இன்னும் நல்லது. இப்போ நல்லா கிளறி விட்டுடுங்க. நல்லா கிளறி விட்டு சூடாக இருக்கும் போதே பரிமாறுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி நமக்கு எல்லாருக்கும் பிடித்த ருசியான மல்லிதா பண்ணியிருக்கிறோம். நீங்களும் செய்து பாருங்கள். இவ்வளோ நேரம் நீங்கள் எல்லாரும் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்காக உங்கள் எல்லாருக்கும் நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Rubyma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.